நமஸ்காரம். பெரியாழ்வார் தன் திருப்பல்லாண்டு எனும் பிரபந்தத்தில் ராமபிரானுக்கு பல்லாண்டு பாடுகிறார். பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் என்று கடைசி பாசுரத்தில் பாடுகிறார். சார்ங்கமென்னும் வில்லாண்டான், ராமபிரான் கையில் சார்ங்கம் என்னும் வில் உள்ளது. வில் ஆள்வது என்பது யாது? வில்லை வைத்துக்கொண்டு எல்லார் பேர்லையும் அம்பு விடுவதா, அல்லது வில்லை பிடித்து கொண்டு ஆனால் யாரையும் கொல்லாமல் இருப்பதா? வில்லை ஆள்வதென்றால் எல்லாரையும் அடித்துக் கொண்டிருப்பதல்ல. ராமபிரான் நினைத்தாலே அடுத்தவர் அழிந்து போவார். ராமன் வில்லிலிருந்தே அம்பு புறப்பட்டால் அது பயங்கரமாகத்தான் இருக்கும். ஸ்மரன் ராகவ பாணானாம் விவ்யதே ராட்சசேஸ்வரஹா என்று வால்மீகி ராமாயணத்தில் ஸ்லோகம். ராகவனுடைய பாணத்தை நினைத்து நினைத்து ராவணனே பயந்தான், நடுங்கினான் என்று இருக்கிறது. சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் என்று ஆண்டாளுடைய பாசுரம். ராமனுடைய வில்லிலிருந்து பாணங்கள் பொழியுமானால் அது வெளியே வரும்போது அம்பாக இருக்குமாம். ஆனால் நம் பேரில் வந்து படும்போது தீக்கங்குகளாக மிளிருமாம். வஜ்ரோபமாக வாயு சமான வேகாகனு சொல்லுகிறார்கள். வஜ்ராயுதத்தை ஒத்ததாக இருக்கும், காற்றை விட வேகமாக வரும். அந்த ராகவனுடைய பாணம் கடுமையானதா, எல்லார் பேரிலும் எப்போதும் எய்து கொண்டிருப்பாரான்னு பார்த்தால் அப்படி இல்லை. ரெண்டிடம் சொல்லுகிறேன். ஒன்று, சீதையினிடத்தில் அபசாரப்பட்ட காக்கை வடிவத்தில் வந்தவன் காக்காசுரன். இது சித்திரகூடத்தில் மந்தாகினி நதிக்கரையில் நடந்தது. காக்கையசுரன் சீதையினுடைய திருமார்பில் தீண்டினான், அலகால் கொத்தினான். இது பெரிய அபசாரம். அப்போது ராமன் ஒரு தர்ப்பத்தை மட்டும் எடுத்து பிரம்மாஸ்திரத்தை உச்சாரணம் பண்ணி அந்த காக்கை பின்னே விட்டார். பாணம் துரத்துகிறது. அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப என்று பாசுரம். எங்கெங்கும் சுத்தி திரிந்தாலும் யாரும் கதவு திறக்கவில்லை. கடைசியில் காக்கை ராமன் திருவடியிலே வந்து விழுந்தது.
இந்த இடத்தில் வேறு கோணத்தில் பார்த்தால் ஒரு ஐயம் வரும். ராமபாணம், ராகவனுடைய அம்பு, அது காக்கை துரத்தித்தே அவ்வளவு நேரமா துரத்தும்? விட்ட உடனே முடித்து விட வேண்டாமோ? அது ஒவ்வொரு வீட்டு கதவையாக போய் தட்டி திறக்கிறாயா திறக்கிறாயா அடைக்கலம் கொடுக்கிறாயான்னு கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதுவரை ஏன் அம்பு வேலை செய்யவில்லை? ஏனெனில் ராகவனுடைய பாணத்துக்கே இரக்கம் உண்டு. அது யாரையும் அப்படி அடித்து விடாது, பயப்படுத்தும், அடிக்காது. கடைசியில் ராவணனிடத்தில் எவ்வளவு சொல்லி பார்த்தாலும் கேட்கவில்லை, அதனால் முடித்தானே தவிர, ராமன் கையில் வில் இருக்கிறதே, கோவில்களில் போனால் வில்லோடு ராமபிரானை தரிசிக்கிறோம். அவர் அதை வைத்துக் கொண்டிருப்பது இரண்டு பயன்கள். ஒன்று, பக்தர்களுக்கு நம்பிக்கை ஊட்ட, கவலைப்படாதீர்கள், என் கையில் வில் இருக்கிறது, ரட்சிப்பேன். அதே பகைவர்களாக வந்தால் பயப்படுத்த, ஒரே வில்லுதான். அடியார்களுக்கு அன்பை பொழியும், பகைவர்களுக்கு பகையை பயத்தை கொடுக்கும். யஜ்யானிநாத ஸ்ரவணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா பவந்தி தைத்யாசனி பாணவர்ஷி சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்தியேன்னு பஞ்சாயத்து ஸ்தோத்திரத்துல சொல்லுகிறோம். அதனால் ஒரு புறம் ராகவனுடைய பாணங்கள் பயப்படுத்தும், ஆனால் காக்காசுரனை ஒன்றும் செய்யவில்லை, அவனை உடனே கொல்லவில்லை. ஏனெனில் அந்த பாணத்துக்கே இரக்கம் உண்டு. காக்கை மனம் மாறி ராமபிரானே நின் திருவடிகளே சரணம் வந்துகிறானா பார்ப்போம். அதற்குள் அவனை அடித்து வீழ்த்து விட்டால் ராமனிடத்தில் சரணம்னு வருவதற்கு ஒருத்தர் குறைந்து விடுவாரே, ராமனே கோவித்துக் கொள்வார். அதனால் அந்த அம்புக்கு கூட அவ்வளவு அன்பு. மற்றொரு இடம் சமுத்திரராஜன், திருப்புல்லானி ராமேஸ்வரக்கரை. ராமபிரான் மூன்று நாட்கள் சரணாகதி பண்ணார். கடலரசன் வந்து சமுத்திரராஜன் வந்து வழிவிடுவார் என்று எதிர்பார்த்தார். அவர் வரவில்லை. ராமனுக்கு கோபம். தன் வில்லை அம்பை எடுத்தார். வில்லை வளைத்து விட்டார், அம்பை பூட்டி விட்டார். சமுத்திரத்தின் பேரில் விட்டு இருக்க வேண்டும். ஆனால் சமுத்திரராஜன் கைகூப்பி கொண்டு வரவே, என்னை காப்பாற்றுன்னு சொல்லவே அந்த அம்பை விடவில்லை. பெருமானுடைய பாணம் அமோகமாக வீணாகி போகாமல் இருக்க வேண்டாமோ? ஆனால் அந்த இடத்தில் வீணாயித்தேன்னு தோணும். அதற்குத்தான் சொல்ல வந்தேன், அடியார்களை ரட்சிக்க அவர் பிடித்திருக்கிறார். அது எப்போதும் சிக்ஷித்துக் கொண்டிருக்காது, எப்போதும் யாரையும் அழிக்காது. அடியவர்களுக்கு ஆபத்து வரும்போது மட்டும்தான் அது வேலையை செய்யும்.
அதனால் இந்த விஷயத்தில் சந்தேகம் வேண்டாம். ஒரு புறமானால் ராகவனுடைய பாணம் நடுங்க வைக்கும்னு சொல்லுகிறதே, இன்னொரு புறத்தில் அது யாரையும் கொல்லாது, காத்திருக்கும், இரக்கத்தோடு இருக்கும்னு சொல்லப்படுகிறது. என்னால் ரெண்டுமே உண்மை. அதிக இரக்கம்தான், யாரையும் அடிக்காது. தன் கையில் வில் இருக்கிறது என்பதற்காக ராமன் யாரையும் அடிக்க மாட்டார். இன்னும் கேட்டால் ராமன் ஒரு முறை நாணை தட்டிவிட்டால் வில்லு தானே அம்புமழை பொழியுமாம். ராமன் பார்த்து வில்லை தடுப்பாராம், போதும், வேண்டாம், செய்யாதே, இரக்கம் காட்டுன்னு சொல்லுவாராம். அப்படிப்பட்ட பெருமான் வியசனேஷு மனுஷானாம் பிரஜம்பபதி துக்கிதா உற்சவேஷு சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யத்தின்னு சொல்லுவார். மக்கள் எல்லாருடைய சந்தோஷத்துக்குத்தான் ராமன் இருக்கிறார். அப்படி அவர்கள் இருந்தால்தான் அவருக்கு பிடிக்கிறது. அதனால் ராகவனுடைய பாணத்தின் இரக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.